வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் சார் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறாரு. அவர் வந்து நம்மக்கிட்ட அக்குபஞ்சர் படிச்சுட்டு அவர் உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாரு. வணக்கம்.
வணக்கம் மேடம். என் பேர் செந்தில்குமாருங்க. திருப்பூர்லேருந்து வர்றேன். ஏற்கனவே நான் வந்து ஃபுட் reflexologyclass முடிச்சுட்டு திருப்பூரில் கிளினிக் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ அக்குபஞ்சர் ஏன் கற்றுக்கலான்னு நான் வந்திருக்கிறேன்னா, அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறது கூட இதுவும் சேர்ந்து பண்ணும்போது ரெக்கவரி இன்னும் ஸ்பீடாக இருக்கும். அதனால் வந்து இதையும் சேர்ந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் கற்றுக்கலான்ட்டு வந்தேங்க. இன்றைக்கி முதல் நாள் வகுப்பு அட்டன் பண்ணிட்டேன். ஸ்டொமக்கு மண்ணீரல் ரெண்டுக்கும் ஒன்று கிளாஸ் வந்து மேடம் எடுத்தாங்க. அதுக்குண்டான பாயிண்ட்ஸ் எல்லாம் எப்படி என்னங்கிறத தெளிவாக சொல்லி மார்க் பண்ணி எங்களுக்கு கடைசியில் ரிவிஷனும் காட்டி செக் பண்ணி கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி கிளாஸ் நான் ரொம்ப அருமையாக கற்றுக்கிட்டேங்க. எனக்கு ஃப்யூச்சரில் இது ரொம்ப பயன்படும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க.
சரி, ரொம்ப நன்றி. செந்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பாத அழுத்த சிகிச்சை அப்படிங்கிற ஃபுட் மசாஜ் வந்து நம்மக்கிட்ட படித்தார். படிச்சுட்டு ரொம்ப அருமையாக திருப்பூரில் பண்ணிகிட்ருக்கிறாரு. அதனால் வந்து அக்குபஞ்சரையும் நான் கூட படிச்சுட்டு அதையும் சேர்த்து பண்ணுறேன், அப்போ வந்து ரொம்ப நல்லா சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக இன்னும் ரிசல்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் படிக்கிறாப்புல. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புலையே நிறைய இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. அக்குபஞ்சர், இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை இதெல்லாம் நம்ம பண்ணும்போது இந்த வலிகள் எல்லாமே அருமையாக சரியாகும். நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை பிரச்சனைகளுக்குமே நம்ம பிறக்கும் போதே நிறைய அக்குபஞ்சர் புள்ளிகளோடு பிறந்திருக்கிறோம். இயற்கையாகவே நிறைய அக்குப்புள்ளிகள் இருக்குது. நம்ம உடம்புல உயிர் எப்படி இருக்கோ அதே மாதிரி அக்குப்புள்ளிகளும் இயற்கையாகவே இருக்கும். இந்த ஒவ்வொரு புள்ளியுமே பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளின்னு எடுத்துக்கிட்டால் 10 நோய்களை சரிப்படுத்துகிற தன்மையோடு இருக்கும். அப்போ அந்த புள்ளிகளை வந்து நம்ம தூண்டி விடும்போது நமக்கு தலைவலி ஆகட்டும், மூட்டு வலி, வயிற்று வலி, சுகர், பிபி, தைராய்டு இது எல்லாமே அருமையாக படிப்படியாக குறையிறத பார்க்குறோம். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். WHO அங்கீகரித்த அற்புதமான ஒரு மருத்துவ முறை இந்த அக்குபஞ்சர் மருத்துவம். இப்போ உலக நாடுகள் எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. உடம்புல வந்து எல்லா வலிகளுக்குமே அக்குபஞ்சர் புள்ளிகள் நிறைய இருக்குது. அது இந்த இடத்துல அழுத்தினா இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த புள்ளிகள் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நல்லா அழுத்தி விட்டோம் அப்படின்னா அருமையாக வந்து வலிகள் குறையிறத பார்க்குறோம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இது படித்தவங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தூக்கம் வரும், நல்ல மனசு அமைதி கிடைக்கும், அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கிறது பார்ப்போம். இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ண உடனே தூக்கம் வராதவங்களுக்கெல்லாம் நல்ல தூக்கம் வரும், நல்ல ஒரு மனசு அமைதி கிடைக்கும். ட்ரீட்மெண்ட் பண்ணி விட்டோம்னாலே பார்த்தா நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு அந்த பசி எல்லாம் எடுத்ததுன்னா தலைவலி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதை சரிப்படுத்துறதுக்கு உண்டான அக்குபஞ்சர் பாயிண்ட் சொல்லித்தரோம் இந்த வீடியோவில். அதை அந்த இடத்துல நீங்கள் பார்த்துட்டு ரெகுலராக மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த பசி தலைவலி அருமையாக சரியாகும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இது இருக்குது. ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சதுனாலே தாங்க முடியாத தலைவலி வந்துடும். அவங்க வந்து இந்த பாயிண்ட்டை பார்த்துட்டு நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த பசி தலைவலி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளியை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். பசி தலைவலி வந்ததுன்னா நம்ம கால் கட்டவிரல் நகைக்கண் ஓரத்தில் யூ மாதிரி வளையும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா SP1 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இதை வந்து அந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணோம்னா இந்த பசி தலைவலி அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். எஸ்பினா ஸ்ப்ளீன், மண்ணீரலோட முதல் புள்ளி. இந்த புள்ளியை ரெகுலராக ஒரு 3 நிமிஷம் வயிறு காலியாக இருக்கும்போது எம்டி ஸ்டொமக்கில் மசாஜ் பண்ணுங்கள். சாப்பிட்ருந்தா ஒரு 1 hour கழித்து இந்த பாயிண்டில் மசாஜ் பண்ணி விடுங்க. உங்களுக்கும் கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டுருக்குது. இந்த கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்குது. நேரடியாக வர்றதுனாலும் வரலாம். ஆன்லைனில் படிக்கிறதுனா கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் கலந்துக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேரில் வர்றதுனா கோயம்புத்தூர் கணபதியில் வந்தீங்கனாலும் படிச்சுக்கலாம். ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டாலும் நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். இந்த கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்புகிற நேரத்தில் சொல்லி தந்துட்டுருக்குறோம். வீக்கெண்டு கிளாஸஸ் இருக்குது, வார நாட்கள் இருக்குது, அதே மாதிரி விடுமுறை நாட்கள், இந்த மாதிரி எல்லா நாட்கள்லையுமே வகுப்புகள் வந்து நடத்திட்டுருக்குறோம். இதில் உங்களுக்கு எந்த டைம் ஒத்து வருதோ அதில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், எல்லா வயசுலேயுமே படிச்சுக்கலாம். 9th படிக்கிற குழந்தைகள்லேருந்து 70 வயசு இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருமே படிச்சுட்ருக்குறாங்க. எல்லாத்துக்கும் ஈஸியாக புரியும். உங்களுக்கு வர்ற பிரச்சனைகளை எளிமையாக நீங்களே வந்து தெரிஞ்சுக்கிட்டு குணப்படுத்திக்க முடியும். நம்ம இன்ஸ்டிடியூட்டில் பார்த்தீங்கன்னா acupuncture, yoga, cupping therapy, Don therapy, foot reflexology அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, அப்புறம் சுஜோக் அண்ட் சீட் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு விதைகள், நம்ம சமையலறையில் பயன்படுத்துகிற விதைகளை வந்து நம்ம கைகள் அப்ளை பண்ணுறது மூலமாகவும் விரல்கள் அழுத்தம் கொடுக்கறது மூலமாகவும் நிறைய வலிகளை சரிப்படுத்த முடியும். அந்த கிளாஸ் எல்லாமே சொல்லி தந்துட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இயற்கை மருத்துவம் சார்ந்த நிறைய வந்து வகுப்புகளும் சொல்லித்தரோம், சிகிச்சைகளும் கொடுத்துட்ருக்குறோம். கிளினிக்கில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், வகுப்புகளில் கலந்து படிச்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது, பயப்படவே தேவை இருக்காது. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். ஏற்கனவே நம்மளோட யூடியூப் சேனல் Galaxy Health Videosனு போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் டிப்ஸோட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அப்ளை பண்ணி சரிப்படுத்திக்கலாம். இன்னும் அடுத்தடுத்து நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் போடுவோம். அதுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடும்போது காட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.